மக்கள் சேவகர் அமரர் H.Vasanthakumar அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. டெல்லியில் உள்ள H.Vasanthakumar அவர்களின் அலுவலகத்தில் 5வது நினைவு தினத்தையொட்டி ஊழியர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சென்னையில் உள்ள கார்ப்பரேட் அலுவலகத்தில் வசந்தன்கோ ஊழியர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மார்த்தாண்டத்தில் உள்ள MP அலுவலகத்தில் மறைந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் H.Vasanthakumar அவர்களின் 5வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவருக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் புகழ் வணக்க கூட்டம் மற்றும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் பாக்கோடு பேரூராட்சி தலைவர் மோகன்தாஸ் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர்கள் ஜெகன்ராஜ், காஸ்டன் கிளிட்டர்ஸ், பால்ராஜ், சதீஷ், கிறிஸ்டபர், அருள்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
சமுதாயத்திற்கு ஆற்றிய பணிகளால் நான் இன்னைக்கு நினைக்கிறேன்.
தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ்குமார், தாரகை கத்பத், மாநில பொதுச் செயலாளர் பால்ராஜ், தமிழக மீனவர் Congress மாநில தலைவர் ஜோர்தான் உள்ளிட்டோர் வசந்தகுமார் அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தினர்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
1950ஆம் ஆண்டு அன்று ஏப்ரலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு.
Plus shield.
நிகழ்ச்சியில் மறைந்த வசந்தகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கி கௌரவித்தார். இதேபோல் சாலையோரம் வெயிலில் வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு நிழல் குடைகளை விஜய் வசந்த் MP வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர்கள் ரத்னகுமார், ஜோதிஷ்குமார், முன்னாள் மாவட்ட இளைஞர் Congress தலைவர் திவாகர், மேற்கு மாவட்ட சேவாதள தலைவர் ஜோசப் தவாசிங், OBC பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்டூவர்ட் ஸ்டாலின், ஞான சௌந்தரி, அஸ்வின் குமார், சந்தோஷ் ஜெகதீசன், விஜயகுமார், டேவிட், தர்மலிங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஈரோட்டில் மாநகர் மாவட்ட Congress கமிட்டி தலைவர் திருச்செல்வம் தலைமையில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராஜேஷ் ராஜப்பா முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு Congress கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாரியப்பன் மற்றும் மாநகர் மாவட்ட Congress கமிட்டியின் நிர்வாகி பச்சையப்பன் ஆகியோர் வசந்தகுமார் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பெருந்தலைவர் Kamarajar இன் தொண்டன், உண்மை தொண்டன்.
பெரம்பலூர் பாலக்கரை பகுதியில் உள்ள வசந்தன்கோ நிறுவனத்தில் கிளை மேலாளர் சங்கர் தலைமையில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வசந்தன்கோ கிளை பணிபுரியும் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தூத்துக்குடியில் H.Vasanthakumar அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வசந்தன்கோ கிளை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு வசந்தன்கோ மேலாளர் ஜெயக்குமார் தலைமையில் ஊழியர்கள் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர்.